தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் தேசிய கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி மதுரை ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் நடந்தது. இதன் இறுதி நாள் போட்டிகளை கலெக்டர் சங்கீதா துவக்கி வைத்தார். பெண்களுக்கான கோகோ இறுதிப் போட்டியில் முப்பத்து மூன்று புள்ளிகள் பெற்று மகாராஷ்டிரா அணி ஆறு புள்ளிகள் வித்தியாசத்தில் தங்கம் வென்றது. இரண்டாவதாக வெள்ளிப்பதக்கத்தை ஒடிசா அணியும், மூன்றாவதாக வெண்கலப் பதக்கத்தை டில்லி மற்றும் குஜராத் அணிகள் பெற்றன. ஆண்களுக்கான கோகோ இறுதிப் போட்டியில் மகாராஷ்டிரா அணி நாற்பது புள்ளிகள் பெற்று பத்து புள்ளிகள் வித்தியாசத்தில் தங்கம் வென்றது. வெள்ளிப் பதக்கத்தை டில்லி அணியும், வெண்கலப் பதக்கத்தை குஜராத் மற்றும் கர்நாடக அணிகளும் பெற்றன. கோகோ இறுதிப் போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு இந்திய கோகோ கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் தியாகி, இந்திய விளையாட்டு ஆணைய உதவி இயக்குநர் சுமேத் தாருடேக்கர் ஆகியோர் பதக்கங்களை வழங்கினர். வெற்றி பெற்ற ஆண்கள் அணிக்கு மதுரை மாநகராட்சி கமிஷனர் மதுபாலன், ஆர்டிஓ சக்திவேல் மற்றும் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பையை கூடுதல் கலெக்டர் மோனிகா ராண வழங்கினர். பரிசளிப்பு விழாவில் மதுரை மண்டல முதுநிலை மேலாளர் செந்தில், டி எஸ் ஓ ராஜா, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட டி எஸ் ஓக்கள் பங்கேற்றனர்.